Hi friends, welcome to Sali Kitchen. இன்றைக்கி நம்ம day in my life vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தையல் மிஷின் வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணி வச்சுருந்தேன். அது நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணாத முன்னாடியே அப்ளை பண்ணது. ஆனால் எனக்கு இப்போ தான் இது வந்துருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது எப்படி வந்துச்சுன்னு அதில் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. வீடியோவை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. மார்னிங் எந்திரிச்சதுமே என்னுடைய மொதல் வேலை வந்து இந்த பெட்டை க்ளீன் பண்ணுறது தான். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 பில்லோ மட்டும் போட்டு வச்சுருவேன். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே வீடு நீட்டான மாதிரி இருக்கும். நம்மளுடைய வேலைகளில் ஸ்டார்டிங் வந்து இந்த பெட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அன்றைக்கி வேலையே வந்து நல்லா க்ளீனாக நீட்டாக இருந்த மாதிரி இருக்கும். பெட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட்டுற வேலை, பாத்திரம் கழுவுறது இதெல்லாம் செஞ்சுட்டு மார்னிங்கே இந்த வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு தையல் மிஷின் நான் அப்ளை பண்ணி வச்சுருந்தேன்னு சொன்னேன்ல, அது வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணது. இலவச தையல் மிஷின் தான், கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி. இப்போ வந்து நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா சொரக்காய் சாதம் செய்யலாம் அப்படின்னு. ஒரு வெங்காயம் வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா அரைச்சதையும் சேர்த்து நல்லா அந்த இஞ்சி பூண்டு கூடயே வந்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு சுரக்காய் சாதம் செய்ய போகிறனால ஒரு 2 மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே நல்லா வதங்கினதும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு மசாலா கொஞ்சமாக சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுருங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு 5 நிமிஷம் மூடி விட்டுட்டோம் அப்படின்னா தக்காளி எல்லாமே நல்லா குலைவாக வதங்கி வந்துடும். சுரக்காய் சாதம் செய்யறதுக்கு நான் 2 டம்ளர் அரிசி ஊற போட்டுட்டு சுரக்காயும் நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். நம்ம எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலும் சரி, காய்கறிகள் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ வாங்கின காய்கறிகள் மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த காய்கறியும் நம்ம இந்த மாதிரி தண்ணியில் போட்டு யூஸ் பண்ணுறனால சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா குலைவாக வதங்கி வந்துருச்சுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காய் சேர்த்துக்கோங்க. எனக்கு சுரக்காய் சாதத்தில் கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக சுரக்காய் இருந்தால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாகவும் போட்டுக்கலாம். பெருசாக கட் பண்ணி போட்டாலும் வேகும் போது அது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு காரமும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் சேர்த்தணும் அப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்து சுரக்காய் நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மல்லி புதினா வந்து தண்ணியிலேயே வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஏதாச்சும் ஒரு வேலையாக வெளியே போகிறோம் அப்படின்னா மார்னிங்கே வந்து இந்த மாதிரி லஞ்சுக்கு தேவையானது, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாமே ஈஸியாக முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேலைகள் எல்லாமே ஈஸியாயிரும். குழம்பு வச்சு அல்லது நம்மளால் டெய்லி தயிர் சோறு சாப்பிட முடியல, லெமன் சோறு சாப்பிட முடியல அப்படின்னா இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் நார்மலான பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி எடுத்தாலும் சரிங்க. ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. இதை நல்லா செய்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை நல்லா வாஷ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊற விட்டுட்டு செஞ்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். இது எல்லாமே கலந்து விட்டுட்டு இதில் உப்பு, காரம், டேஸ்ட்டு எல்லாமே நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஏதாச்சும் கம்மியாக இருந்தாலும் நம்ம கூடி குறைச்சி கூட இந்த டைமில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக கொதி வர டைமில் நம்ம அரிசியை நல்லா வாஷ் பண்ணி இதில் போட்டுக்கலாம். இப்படி செஞ்சிங்க அப்படின்னா நம்ம எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வந்து சாப்பிட்றதுக்கும் ஊறுகாய் மட்டும் இருந்தால் போதும், இந்த சுரக்காய் சாப்பாடு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் எல்லா அரிசியுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் இந்த அரிசி சேர்த்துனதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அரிசி கொதிச்சு வரும்போது நீங்கள் எந்த அளவுக்கு விசில் விட்டு எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு விசில் வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக சுரக்காய் சாதம் ரெடி ஆயிரும். இது எல்லாமே வந்து தையல் மிஷின் வாங்க போகிற அன்னைக்கு செஞ்சதுங்க. நம்ம மார்னிங் செஞ்சு வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா மத்தியானம் ஆகுமோ அல்லது ஈவினிங் ஆகுமோ வந்து டக்குன்னு மத்தியானம் நம்ம வீட்டில் இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து மார்னிங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சுக்கு தேவையானது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா செய்யலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 பட்டை சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி மசாலா பட்டை ஏலக்காய் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இல்லை சாப்பிடும்போது குழந்தைங்க இந்த பட்டை ஏலக்காய்லாம் விரும்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பட்டை ஏலக்காய் கிராம்பு அந்த தூளை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து முழுசாகவே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வீட்டில் எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி அவசரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்னா சம்டைம்ஸ் சமையல் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட மாவு இல்லை, சப்பாத்தி மாவு அந்த மாதிரி எதுவுமே இல்லை, தோசை மாவுலாம் இல்லை அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் போதும், அழகாக நம்ம வீட்டில் இருக்கிற ரெசிபி எல்லாமே செஞ்சிடலாம். நான் பட்டாணி ஊற வச்சுட்டு கேரட்டு, வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். சும்மா ப்ளைனாக செய்யாமல் கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செஞ்சோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும்னு கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இது மட்டும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சமாக மல்லி புதினாவும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையுமே நல்லா குலைவாக வதக்கி எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் கேப்சிகம், பொட்டேட்டோ இது எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் கேரட், பீன்ஸ், பட்டாணி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெஜிடபிள்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து நல்லா வெந்து வரும். கேரட், பீன்ஸ், பட்டாணி இது எல்லாமே நல்லா வெந்து வந்ததும் இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா சூப்பராக சுவையான சேமியா ரெடி ஆயிரும். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒன்று நினச்சி மிஷின் அப்ளை பண்ணும்போது எனக்கு கிடைக்கல. நான் இப்போ வந்து மிஷின் வரும்னு சொல்லி நினச்சே பார்க்கல. ஆனால் என் கைக்கு மிஷின் வந்துருச்சு. நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி வச்சது. ஒவ்வொருத்தவங்களும் அப்போ வந்து ஒவ்வொரு வார்டுக்கு வந்து அந்த ஏரியாவில் இருக்க கவுன்சிலரும் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க ரேஷன் கார்டு வார்டுக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த ஃபார்மை கொடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஃபில்லப் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கொடுத்தப்ப நான் வந்து எனக்கு தையல் மிஷின் வேணும், ஓனாக நம்மக்கிட்ட மிஷின் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எது வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம், நமக்கு வேண்டியது தச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் அப்ளை பண்ணது. அது வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நான் அப்ளை பண்ணது ஒரு 3 வருஷம். நானும் வரும் வரும்னு ஒரு 6 மாதத்தில் வரும், ஒரு வருஷத்தில் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வரவே இல்லை. ரொம்ப டிலே ஆகி தான் கிடச்சிச்சு. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தையல் மிஷின் வாங்க போகிறோன்னு சொல்லிட்டு தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சுட சுட டீயும் போட்டு குடிச்சிட்டேன். மார்னிங் நம்ம எல்லா வேலைகளும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம போய் வாங்கிட்டு வர்றது முன்ன பின்ன ஆகும். அந்த இடத்துல லஞ்சு கிடைக்குமோ கிடைக்காதோ, அதனால் வீட்டில் இருந்தாலும் நம்ம ஈஸியாக வந்து சாப்பிட்றலாமேன்ட்டு தான் நான் எல்லாமே மார்னிங் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி டம்ளரில் டீ குடிக்கிறத விட இந்த மாதிரி கப்பில் ஊற்றி டீ குடித்தா தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து மார்னிங் அந்த சுட சுட டம்ளரை பிடிக்கிறத விட இந்த மாதிரி கப்பில் பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சூடுமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நான் ஸ்டூலை போட்டு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் காய் கட் பண்ணுறது அல்லது ஏதோ ஒன்று கட் பண்ணுறது வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன ஸ்டூல் போட்டு வச்சுக்குவேன். நீங்களும் இந்த மாதிரி கிச்சனில் சமைச்சிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்குன்னா ஒரு சின்ன ஸ்டூலை போட்டு வச்சுக்கோங்க. ரெஸ்ட்டுமே கிடைக்கும், நமக்கு கால் வலியும் இருக்காது. இப்போ வெஜிடபிள் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு பாக்கெட் அளவுக்கு சேமியா சேர்த்திட்டேங்க. இந்த சேமியா செய்யும் போது சேமியாவில் வந்து தண்ணி ரொம்ப நிறைய இருக்கக்கூடாது. பார்த்தீங்க அப்படின்னா சேமியா தான் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கணும். நம்ம சிம்மில் வைக்கும் போதே தண்ணி விட்டு நல்லா வந்து உதிரி உதிரியாக சேமியா ரெடி ஆகிரும். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் நீங்கள் அது எல்லாத்தையுமே பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற டிப்ஸும் நான் என்னுடைய லாக் உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சேமியா சேர்த்து கிளறணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணி இருந்துச்சு அப்படின்னா சேமியா குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி நம்ம கிளறும் போது உதிரி உதிரியாக இருந்தால் தான் சாப்பிடும்போதும் நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஆறி போனாலும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா ஈக்குவல் பண்ணி விட்டுட்டு மேலே ஒரு மூடியை போட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக சுவையான உதிரியான சேமியா கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு, கலர்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் டைமில் அவசர அவசரமாக செய்யும் போது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மாவு தோசை மாவுலாம் எதுவுமே இல்லை அப்படின்னா வீட்டில் அழகாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் இருந்தால் போதும், வெஜிடபிள்ஸ் கூட தேவையில்லைங்க. இந்த சேமியா போட்டு செஞ்சு சாப்பிட்றலாம். நீங்கள் வந்து அணில் சேமியா இந்த மாதிரி சேர்த்துறதுக்கு பதிலாக ராகி சேமியா அல்லது வரகு சேமியா இந்த மாதிரி நிறைய வெரைட்டி விற்கிது.
ஹெல்த்தியானதாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். என்கிட்ட அணில் பாக்கெட் இருந்தனால நான் அணில் சேமியா போட்டு செஞ்சேன். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா உதிரியாக குழையாமல் வந்திருக்குன்னு பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே செஞ்சுட்டு நான் வந்து மிஷின் வாங்கிட்டு வந்துட்டேன். அது எப்படி ரிசீவ் ஆகிருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. எனக்கு வந்த உடனே இதை ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பிரித்து பார்த்துடணுன்ட்டு நான் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கட் பண்ணி பிரித்து போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நான் இப்போதைக்கு இதை வந்து ஃபிட் பண்ண போகிறது கிடையாது. இன்னும் ஒரு நாளைக்கு ஃபிட் பண்ணி அது எப்படி தைக்கிது அப்படின்னு போடுறேன். இப்போதைக்கு வந்து ஓப்பன் பண்ணி இது நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். மிஷின் க்ளோஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேகு கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு மிஷினோடைய பேர், அதாவது RMI machine அப்படின்னு போட்டு ஒரு 2 பேப்பர் இருந்துச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா மெரிட் அந்த மாதிரி கம்பெனியில் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ புதுசாக RMI அப்படின்னு மிஷின் கொடுத்துருக்காங்க. இது யாராச்சும் யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி தையல் மிஷின் ஃபஸ்ட்டு வந்து எந்த பக்கம் ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓப்பன் பண்ணி நானும் எடுக்க பார்த்தேன். ஆனால் என்னால் வெயிட்டு தூக்கவே முடியல. கடைசியாக சரி பாக்ஸை கவிழ்த்து போட்டு அப்படியே தூக்குனா தான் வரும்னு சொல்லி எல்லா கட்டையுமே பிரிச்சுட்டு இந்த மாதிரி தலைகீழாக வச்சு இப்படி தூக்குனதுமே மிஷின் அழகாக வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா டேப்பை போட்டு எதுவுமே ஆடாத மாதிரி நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. சைடில் வந்து அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் வச்சுருந்தாங்க. நான் எப்படி கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி பிரித்து பார்த்துட்டு அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நான் இப்போ இதை ஃபிட் பண்ண போகிறது கிடையாது. இந்த மிஷின் பாக்ஸுக்குள்ளேயே குட்டியாக ஒரு சிசரும் வச்சு கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியானது தாங்க. கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏனோ தானோன்னு கொடுக்காம நல்லா தைக்கிற மாதிரி நல்ல ஹெல்ப்ஃபுல்லான மிஷின் தான் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு இந்த மிஷின் வந்தது. நல்ல வெயிட்டாகவும் இருந்துச்சு. நான் எப்படி பிரித்து பார்த்தேனோ அப்படியே அந்த தர்மாக்கோல்லாம் வச்சு ஃபிட் பண்ணி மூடி வச்சுட்டேன். நான் வந்து இதை இப்போ ஃபிட் பண்ண போகிறது கிடையாது. ஃபிட் பண்ணும்போது நம்ம எடுத்து எல்லாம் ஓர்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வச்சோம் அப்படின்னா நமக்கு தெரியாமல் மிஸ் ஆயிரும்ட்டு அந்த தர்மாக்கோல்லாம் போட்டு எப்படி க்ளோஸ் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி போட்டு நல்லா ஃபிட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டியாக ஒரு பெடல் மாதிரி கொடுத்துருந்தாங்க. நம்ம பெல்ட்டு போடாமல் இந்த பெடல் மிஷின் மாதிரி வச்சு தச்சுக்கலாம். இதுவும் RMI அப்படிங்கிற ஒரு கம்பெனி இதுதான் கொடுத்துருந்தாங்க. மோட்டர், அந்த பெடல் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தாங்க இருந்துச்சு. நான் எல்லாம் எப்படி எடுத்தேனோ அதே மாதிரி போட்டு வச்சுட்டேன். குட்டியாக மோட்டர் கொடுத்துருந்தாங்க. இலவசமாக கொடுக்குற மிஷினில் இந்த மோட்டர்லாம் வரும்னு சொல்லி நான் நினச்சி பார்க்கவே இல்லைங்க. நம்ம காலில் போட்டு கஷ்டப்பட்டு மிதித்து தைக்காமல் அழகாக இந்த பெடலை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். 1 ஹவரில் சுடிதார்லாம் அழகாக தச்சு எடுத்துடலாம். ரொம்ப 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 thank you இந்த மிஷின் கொடுத்ததுக்கு. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுக்கு தேவையான பலகை, அசசரிஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இப்போதைக்கு என்னால் எதுவுமே டீட்டெயிலாக காட்ட முடியல. இன்ஷா அல்லாஹ் மிஷின் ஃபிட் பண்ணும்போது எல்லாமே காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.